சார், நம்ம ஒரு மூத்த மருமகளா போய் நம்ம சுயநலத்தை மட்டும் பார்த்தா நமக்கு பின்னாடி வர்ற மருமகள் வந்து மூத்தவங்களே செய்யலை, நம்ம ஏன் செய்யணும்?
வேற ஒரு ராங் எக்ஸாம்பிள் செட் பண்ணிடுவோம்,
ஒரு ராங்கா கைடன் பண்ணிடுவோம். அந்த ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குல்ல சார்.
எனக்கு அதை பத்தி கவலை எல்லாம் கிடையாது.
மாமியார் வந்து நிறைய ஃபீல் பண்ணிருக்காங்க, எல்லாரும் சொந்த வீடு வச்சிருக்காங்க, நமக்குன்னு ஒரு வீடு இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிருக்காங்க.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
நான் எப்பெல்லாம் ஊருக்கு போறேனப்பா ஒரு லோன் போடுப்பா, நமக்குன்னு ஒரு வீடு கட்டலாம்ப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க.
சோலி முடிச்சு
ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பண்ணி வாசக்கால்லாம் ஊனி எல்லாமே பண்ணி முடிச்சப்பெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
ஸோ எனக்கு அந்த வைராக்கியம் இருக்கு. எங்க மாமியாரோட பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சொத்து பத்துன்னு சொல்லி அவங்க ஒரு வீடை உருவாக்கிட்டா அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து அவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் இப்போ சொந்த வீடு வாங்கிட்டோம் சார்.
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத
இப்ப அந்த வயசான பெரியவங்களுடைய சந்தோஷத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கிருந்து வந்துச்சு? எல்லாருக்கிட்டையுமே மாமியாருக்கு உங்களுக்கு ஒரு தனியான ஒரு உரையாடல் இருக்கு.
வாயமுறா குரங்கு.
மகனிடம் பேசாதத, பிள்ளைகள்கிட்ட சொல்லாதத மருமகள்கள்கிட்ட சொல்றாங்க. பிள்ளைகள் உதாசீனப்படுத்தின விஷயங்களை அல்ல, அதை நான் முக்கியமானதா பாக்குறேன்ப்பா, நீ செஞ்சிருன்னு மருமகள்கிட்ட தான் பேசியிருக்காங்க.
சார் அது என்னன்னா சண்டை போடுற ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியில ரொம்ப தெரிஞ்சுறாங்க. இது ரொம்ப கேஷுவலா நடக்கிற விஷயங்கள் வெளியில தெரியறது இல்ல.
இது என்னடா கான்செப்ட்?
ஸோ அவங்களுக்கு அந்த பொண்ணு இல்லைன்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ப்ளஸ் வந்து இவங்களும் பெருசாக மாமா இருந்ததுக்கப்புறம் அத்தைக்கு அந்த விட்டு பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்லாமலே இருந்திருக்கும்.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
அப்போ நான் போனதுக்கப்புறம் அத்தை நிறைய பேசுவாங்க. சும்மா சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், அவங்க பழைய கதை, மாமா அவங்களும் எப்படிலாம் போய் விளையாடுவாங்க, பேசுவாங்க.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
மாமாவை மிஸ் பண்றது இந்த மாதிரி எல்லாமே என்கிட்ட நிறைய வந்து அவங்க பேசுவாங்க. எனக்கு கூப்பிட்டு தலை சீவி விடுறது இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும்.
பெரிய விஷயம்.
அந்த மாதிரி அது ரொம்ப இயல்பா நடக்கிறதுனால அது பெருசா வெளில தெரியல.
ஆனா இயல்பா மாமியாருக்கும் மருமகளுக்கு இடையில ஒரு உரையாடல் நடந்துகிட்டே இருக்கு.
So sweet, so nice, so cute.
அம்மான்ற இடத்த வந்து யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா ஆகி குழந்தை இருக்கா, அவராலே பண்ண முடியல. ஸோ பேச்சுலராக்க அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் சார்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
அவன் வந்து எனக்கு காசு கொடுக்கணும், எங்க வீட்டுக்குன்னு செலவு பண்ணணும், நீ இது கொடுத்தாதான் நீ என் வீட்டுல வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே கிடையாது.
மனசுலாயோ
மனசிலாயி.
நீ நல்லா இரு, நீ சந்தோஷமா இரு, என் பிள்ளைக்கு அவன் பண்றான் சார் போதும். நம்ம குடும்பம் அப்படின்னு அவன் நினைக்கிறப்ப நம்மளும் நம்ம பையன் அப்படின்ற மாதிரி தானே சார் நினைக்கணும்.
Thank you.
ஒவ்வொரு பாசமும் தான் இன்னொரு பாசத்தை தாங்குது.
ஆமா.
என் கொழுந்தை எனக்காக இந்த இடத்துல நின்னான், நான் மறக்கவே மாட்டேன்.
எனக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்கு டெலிவரி ஆகிறதுக்கு டைம். நைட் வந்து ஒரு 12:30க்கெல்லாம் எனக்கு பெயின் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு படுத்துட்டார்.
டேய், என்ன இல விடாது.
திடீர்னு பனிக்கூடம் உடஞ்சிருமோ, ஏதாச்சும் ஆயிடுமோ, ஏதேதோ யோசனை தோண்டிக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் எங்கள் மாமியாருக்கு ஃபோன் பண்ணேன் சார், எடுக்கவே இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
கடவுளை தான் சார் நினச்சிக்கிட்டேன், யாராச்சும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது டொக்கு டொக்குன்னு கதவு தட்டினாங்க சார். அப்போ அவன் வந்தான் சார். கடவுளாட்டம் அப்போ தான் சார் அவன் தெரிஞ்சான். வந்துட்டு நான் இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேயே வச்சு கூட்டிகிட்டு போனான் சார் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இது மாதிரி இந்த நைட்டில் அண்ணி ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பைக்லேயே கூட்டிகிட்டு வந்தான்.
திரும்ப என்ன அண்ணி ஃபோன் பண்ணீங்களேன்னு கூட கேட்கல. அண்ணி ஃபோன் பண்ணிருக்காங்கன்னா ஏதோ அவசரம், உடனே இப்போ நம்ம அங்க இருக்கணும்.
சொல்லிட்டு போ.
அண்ணி எப்போது உங்களுக்கு அம்மாவானார்?
ஃபர்ஸ்ட் நான் ஃபாரின் போகிறதுக்கு எனக்கு காசு இல்லை. என் கண்ணு எதிர அண்ணி வந்து தாலியோட உருவெல்லாம் கழட்டினாங்க.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
ஓ,
கழட்டி என் கையில் கொடுத்து இது அடகு வச்சு அது அந்த மூமெண்ட் அந்த அண்ணியை நிறைய திட்டியிருக்க, பேசியிருக்கேன். அந்த மூமெண்ட் பார்க்க சொல்ல நம்ம பண்ண தப்பு அப்படின்ற ஒரு இது வந்துச்சு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
என்கிட்ட இருந்தது அதுதான் சார். இருந்திருந்தா நிறையவே கொடுத்துருப்பேன். இருந்தது அது ஒன்று தான். அந்த நேரத்துக்கு
இருந்ததே அது மட்டும்தான்.
என்ன மனுஷன்,
அதையும் கூட எப்படி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சு
சார்? நகை இருந்தால் நாளைக்கு கூட சம்பாரிச்சுக்கலாம் சார்.
வேண்டான்னு சொல்ல அண்ணி அவுக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கும் முடியல. ஃப்யூச்சர் இதுவும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அந்த மொமெண்ட் வந்து அம்மாவா தெரிஞ்சாங்க.
ஓகே,
பி ஸ்ட்ராங், வெற்றி நமக்கு.
அத்தை வந்து மாவாட்டி வித்து தான் அவங்கள வளர்த்தாங்க. ஸோ 21 வருஷம் அவனை வளர்த்துட்டு அந்த 2 வருஷத்தை நம்ம வந்து அவனை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அம்மா இல்லையே, நம்மளை இப்படி விட்டுட்டாங்களே அப்படின்னு அவர் நினப்பு ஒரு நாளும் வந்துடக்கூடாது. ஸோ அந்த தாட்டுக்காகவே அவனை வந்து இன்னமும் வந்து எங்கள் கைக்குள்ளேயே வச்சு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். அத்தை வந்து இப்போதான் வந்து கேன்சரில் இறந்துட்டாங்க 1 இயரா. ஸோ ஒரு 1 வீக் பிஃபோராகவே வந்து என் கையை பிடிச்சி சொன்னாங்க.
சரி, இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அவனை எக்காரணத்தை மட்டும் விட்டுறாதப்பா, அவனை வந்து உன் கூடயே கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்களால முடியல. அந்த சுச்சுவேஷன்ல இவங்களை படிக்க வச்சதே பெருசு. அப்படி இருக்க பட்சத்துல அவங்களுக்கு வீடு வாங்கணுன்ற ஒரு நினைப்பு வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு.
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
ஆனா நீங்க உங்க மாமியாரை பத்தி உங்க அத்தையை பத்தி பேசுறப்பெல்லாம் உங்க குரல் உடைஞ்சிருது.
ரொம்ப பாசமா இருப்பாங்க. நான் லவ் மேரேஜ் தான். அவங்க ஈவன் தோ வந்து டேய் இந்த பொண்ணு நமக்கு வேணாம்டா, லவ் மேரேஜ் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பையன் நம்ம குடும்பத்துக்கு இது ஏற்ற பொண்ணு தான், நல்லா ஒரு லெவலில் கொண்டு வந்துடும் அப்படின்னு நம்ம நம்பினாங்கல்ல சார். அந்த இதை வந்து நம்ம கைவிட்டுறக்கூடாது.
கடவுள் இருக்கிறாங்க மாரு.
எல்லாருக்கிட்டையுமே மாமியாருக்கு உங்களுக்கு ஒரு தனியான ஒரு உரையாடல் இருக்கு. மகனிடம் பேசாதத, பிள்ளைகள்கிட்ட சொல்லாதத மருமகள்கிட்ட சொல்றாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அம்மான்ற இடத்த வந்து யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. சொன்ன கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா, அவராலே பண்ண முடியல.
இந்த காலத்துல யாரும் அப்பா அம்மா மதிக்கிறதே இல்லை. ஆனா நீ பெத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு பாரு. அந்த எண்ணம் எனக்கு பிடிச்சிருந்தது.
ஸோ பேச்சுலராக அவனால் என்ன பண்ண முடியும் ஸோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் சார். அதனால அவனை வந்து பிள்ளையா தான் நான் பார்க்குறேன். நம்ம குடும்பம் அப்படின்னு அவன் நினைக்கிறப்ப நம்மளும் நம்ம பையன் அப்படின்ற மாதிரி தானே சார் நினைக்கணும்.
நீ எனக்கு இன்னொரு அம்மா. அம்மா
நீ அழுகாதப்பா, எனக்கு அழுக வருது. கல்லு மாதிரி இருக்கவன இப்படி பண்றியே, இதெல்லாம் நியாயமா சொல்லு. ஒரு பக்கம் அவங்களுக்கு நீங்க செஞ்ச சில விஷயத்துல அண்ணி வந்து அண்ணா அம்மா மாதிரி பட்டது போக, உங்களுக்கு இது என் கொழுந்த இல்லை, இது என் புள்ள மாதிரி அப்படின்னு எப்ப தோணுச்சு?
ஐயோ, எல்லா பக்கமும் அணை கட்டுறான். சரி, உள்ளே ஒரு ரவுண்டு போவோம்.
இப்போ நான் அம்மா வீட்டுக்கெல்லாம் போனால் மச்சினங்களையும் கூட்டின்னு போவேன். நான் பசங்க மச்சின பிள்ளைங்களையும் கூட்டின்னு போவேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எங்கள் அம்மா வீட்டு சைடில் என்ன சொல்லுவாங்க, உன் பிள்ளைங்களையும் கூட்டின்னு வந்துட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ வந்து என் மைத்துனாருங்களாம் வந்து எனக்கு என் பிள்ளைங்களா தான் நான் நினச்சேன்.
கண்ணா, படிக்காட்டியும் நீ மேதை தான்டா.
அம்மா வீட்டுக்கு போறப்ப பிள்ளைகளை கூட்டி போற மாதிரி அவங்களையும் கூட்டிட்டு போறீங்க.
அவன் இட்டு வருவாங்க, அவங்களும் வருவாங்க, மச்ச மைத்துனார் குழந்தைங்க எல்லாரும் இட்டுன்னு போவேன்.
கடவுள் இருக்கிறாங்க மாரு.
அப்போ வந்து என் பிள்ளைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து போடணும்னு நினச்சா ஒரு பண்டிகை நேரத்தில் இப்போ இதுங்க 4 5 குழந்தைங்களும் எப்படி எடுக்கிறது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான்.
இவனுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இவன் எப்படி சிரிச்சுக்கிட்டு இப்படி சுத்திட்டு இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
இல்லடா, பிரச்சனை அவன் தான்.
பிரச்சனை.
ஆனால் நான் எது என் பிள்ளைங்களுக்கே வேணான்னிடுவேன். எடுத்தா எல்லாருக்கும் எடுத்து போடணும். அப்போ இதுங்க போடும் போது அதுங்க ஏங்கிடுமே.